சங்கம் 9/2/2020 அன்று தமிழகம் முழுவதும் இருந்து கவிஞர்களை இனிமை தமிழ் எங்கள் தமிழ் என்ற ஒரு கவிதை புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகம் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து நம்மளது தமிழர்களுடைய கவித்திறன் உலகெங்கும் பரவ வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆனைவாரி ஆனந்தன் ஐயா அவர்கள் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியுள்ள ஐயாவுடைய தலைமையில் 9/2/2020 அன்று இந்தியன் மருத்துவக் கழகம் சேலத்தில் இந்த நிகழ்வு போலவே மிக சிறந்த நிகழ்வாக முழு நாள் நிகழ்வாக நாங்கள் நடத்தினோம். அந்த புத்தகம் மிக சிறப்பாக உலகெங்கும் அந்த புத்தகம் வெளிவந்து உள்ளது. இனிமை தமிழ் எங்கள் தமிழ், தமிழில் எழுதி அந்த கவிதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அந்த புத்தகத்தை ஐயா அவர்கள்தான் நமது தமிழ்ச்சங்கத்துக்கு வழங்கினார். அவர் 5 ஆண்டு கழித்து இந்த நிகழ்வுக்கு இன்று நமது பாட்டரங்கம் நிகழ்ச்சியில் தலைவராக வந்து நிகழ்ச்சியை முடித்து கொடுத்துள்ளார். எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் கருத்துகளையும் தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை பின்னின்று எங்களை இயக்கக்கூடிய ஒருவராகவும் ஐயா இருக்கிறார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாக பொன்னாடை போர்த்தி வாழ்த்துகிறேன். உடன் அம்மா ஜெயந்தி அம்மாவும் வருக வருக வரவேற்கிறேன்.